அனைவருக்கும் வணக்கம். கடந்த மக்களவைத் தேர்தலில் மிக மிக சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை தவறவிட்டவர்கள் யார் யார் என்பது குறித்து இந்த காணொலியில் காணலாம். முதலாவதாக பதினாறாவது இடத்தில் தெலங்கானா மாநிலத்தில் உள்ள மெஹபூப் நகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட சல்ல வம்சிசந்த் ரெட்டி அவர்கள் வெறும் நான்காயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி இடம்பெற்றிருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தௌராஹரா தொகுதியில் பாஜகவின் வேட்பாளராக போட்டியிட்ட ரேகா வர்மா அவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டு இந்த பட்டியலில் பதினைந்தாவது இடத்தில் உள்ளார். அடுத்ததாக பதினான்காவது இடத்தில் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறார். இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாகூர் அவர்கள் மீண்டும் எம்பியாக தேர்வாகியிருக்கிறார். சமாஜ்வாடி கட்சியை சேர்ந்த அமர்நாத் மௌரியா அவர்கள் நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய புல்பூர் தொகுதியில் தோல்வியை தழுவி இந்த பட்டியலில் பதிமூன்றாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். மராட்டிய மாநிலத்தில் உள்ள துலே தொகுதியில் பாஜகவின் சார்பாக போட்டியிட்ட சுபாஷ் ராம்ராவ் பாம்ரே அவர்கள் மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி பனிரெண்டாவது இடத்தில் உள்ளார். அடுத்ததாக பதினோராவது இடத்தில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சலேம்பூர் தொகுதியில் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிய பாஜகவின் ரவீந்திர குஷ்வாலா அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். பத்தாவது இடத்தில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ஃபிரோஸ்பூர் தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக போட்டியிட்ட ஜெக்தீப் சிங் பிரார் அவர்கள் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி இடம்பெற்றிருக்கிறார். ஒன்பதாவது இடத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சடல் பிரசாத் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவர் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பன்ஸ்கோன் தொகுதியில் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது வாக்குகள் வித்தியாசத்தில் எம்பி பதவியை தவறவிட்டிருக்கிறார். அடுத்த இடமான எட்டாவது இடத்தில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஃபருகாபாத் தொகுதியில் சமாஜ்வாடி கட்சியின் சார்பாக போட்டியிட்ட நவல் கிஷோர் சக்யா அவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்து இடம்பெற்றிருக்கிறார். ஏழாவது இடத்தில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சார்பாக லட்சத்தீவு தொகுதியில் போட்டியிட்ட முகமது ஃபைசல் படிப்புரா அவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை தவறவிட்டு இடம்பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஹமீர்பூர் தொகுதியில் தோல்வியை தழுவிய பாஜகவின் புஷ்பேந்திர சிங் சந்தல் அவர்கள் ஆறாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். சண்டிகார் மக்களவை தொகுதியில் பாஜகவின் வேட்பாளராக போட்டியிட்ட சஞ்சய் தாண்டன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி ஐந்தாவது இடத்தில் உள்ளார். அடுத்த இடமான நான்காவது இடத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சத்தீஸ்கர் தொகுதியில் போட்டியிட்ட பிரேஷ் தாக்கூர் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு வாக்குகளில் வெற்றியை தவறவிட்டிருக்கிறார். மூன்றாவது இடத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஜெய்ப்பூர் ரூரல் தொகுதியில் போட்டியிட்ட அனில் சோப்ரா அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்து வாக்குகளில் வெற்றியை தவறவிட்டு இடம்பெற்றிருக்கிறார். அடுத்த இடமான இரண்டாவது இடத்தில் கேரள மாநிலத்தில் உள்ள அட்டிங்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போட்டியிட்ட we Joy அவர்கள் வெறும் அறுநூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர் உத்தவ் தாக்கரே அவர்களின் தலைமையிலான சிவசேனா கட்சியின் சார்பாக மும்பையின் வடமேற்கு தொகுதியில் போட்டியிட்ட அமோல் கஜனன் கிருத்திகார் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவர் வெறும் நாற்பத்தெட்டு வாக்குகள் என்ற மிக மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் எம்பி பதவியை தவறவிட்டிருக்கிறார். இந்த தொகுதியில் ஏக்நாத் ஷிண்டே அவர்களின் தலைமையிலான சிவசேனாவின் சார்பாக போட்டியிட்ட ரவீந்திர தத்தாராம் அவர்கள் வெற்றி பெற்று எம்பியாகி இருக்கிறார். நன்றி.